வணக்கம், சிவாய நமக. இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் இறைவனுக்கு சொந்தமானது. இறைவனுக்குத்தான் முதல்ல சொந்தமானது. நான் ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு கோயிலுடைய உண்டியில் என்னுடைய மோதிரத்தை போடும்போது, கையில் போட்டிருந்த ஒரு மோதிரத்தை போடும்போது சில நபர்கள் என்கிட்ட கேட்டாங்க, சாமி மோதிரத்தை தூக்கி உண்டியலில் போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மோதிரத்தை கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா அவர் தான், இந்த மோதிர விரலை கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா அவர் தான், இந்த உடலை கொடுத்ததும் அவர் தான், அந்த உயிரை கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா அவர் தான், இந்த உடமையை கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா அவர் தான், எல்லாத்தையும் கொடுத்தது இறைவன் தான். ஸோ அப்போ எல்லாத்தையும் கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா இறைவன் தான், எல்லாத்தையும் கொடுத்ததும் வந்து பார்த்தோன்னா இறைவன் தான். இறைவன் தான் இதற்கு முதல்ல வந்து பார்த்தோன்னா சொந்தக்காரன். நம்ம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும், அது எதுவாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான உறவு முறைகளாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான மனிதர்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, காரு பணம் வந்து பார்த்தோன்னா என்னவா இருந்தாலும் சரி, இல்லை அப்பா அம்மா இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஒய்ஃபு வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட், இல்லை பசங்க என்னவா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, முதல்ல இறைவனுக்கு சொந்தம். அதற்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த மனிதர்களுக்கு, சம்மந்தப்பட்ட மனிதர்களுக்கு வந்து பார்த்தோன்னா சொந்தம். அனைத்தும் இறைவனுக்கு மட்டுமே சொந்தமானது.